இந்த கோயில் மாட்டுகளுக்காக சேர்ந்த கோயில். மாட்டை கவுண்டருக்கு பேரே மாட்டை கவுண்டர்.
மாடுகளுக்கு காய்ச்சல், இந்த உடம்பு சரியில்லை, கை கால் இது அப்படிங்கும்போது நம்ம வந்து உருவார பொம்மை வாங்கி நம்ம வேணுங்கிறத நினச்சி இங்கே வேண்டி வச்சுட்டு போனால் மாடுகள் சீக்கிரம் நல்லா குணமாயிரும்.
Pollachi யிலேருந்து 22 கிலோமீட்டரில் மாட்டை கவுண்டன் கோயில் இருக்கப்படுது. இந்த கோயில் 2000 வருஷத்துக்கு முன்னே ஒரு மலங்காட்டில் இருந்தது. மலங்காட்டிலிருந்து ஒரு 200 மாடு 300 மாடு மேய்ஞ்சி கொடுக்கும்போது ஒரு மாடு மட்டும் மதியம் 1 மணி நேரத்தில் மதியம் 1 மணிக்கு வந்து பால் 4 கால் சுரந்து விட்டு பால் சுரந்து விட்டுருக்குது. அந்த சாமி ஏன் மாட்டுக்காரங்க காட்டுக்காரர் கேட்டுக்கா, ஏன் மாடெல்லாம் ஒன்றையும் காணவே, ஒரு மாடு மட்டும் பால் கறக்கலையே கேட்டதுக்கு, சாமி எனக்கு தெரியலிங்க, அந்த ஒரு மாடு மட்டும் அந்த கால் 4 விரிச்சு கொண்டு பாலை சுரந்து விட்டுருக்குது, அதனால மாட்டை கவுண்டன் பேர் வச்சுக்கிறாங்க. இந்த கோயில் மாட்டுகளுக்காக சேர்ந்த கோயில். மாட்டை கவுண்டருக்கு பேரே மாட்டை கவுண்டர். மாடு கவுண்டர், ஒரு விவசாயியோட பேரே கவுண்டருங்க. அது வளர்த்துறது மாடு தான், அது பேர் மாட்டை கவுண்டர்னு பேர் வச்சுட்டாங்க அந்த காலத்துலேயே. அந்த விநாயகர் இருக்கிறாங்க, மூலக்கணபதி இருக்கிறாருங்க, அம்போது நாயக்கர் இருக்கிறார், முருகன் இருக்கிறாருங்க, பண்டுகாரங்க இருக்குங்க, அதான் மாட்டை கவுண்டர் இருக்கிறாங்க. மாட்டை கவுண்டருங்கிறது பெரிய கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் பல்லடத்துலேருந்து திருப்பூர்லேருந்து பழனி, ஒட்டஞ்சத்திரம், கேரளா, மீன்கரை, மூங்கில் மடை, வண்ணாமடை, கொழிஞ்சாம்பாறை, தத்தமங்கலம், இந்த கோட்டூர் மலையாண்டி வட்டணம், இந்த ஏரியாவில் வந்து மக்களுக்கு ஒரு 2000லேருந்து ஒரு 4000 பேர் மக்கள் இந்த கோயிலுக்கு வந்தவங்க எல்லாமே நல்லா புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் மக்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இது அந்த கோயிலுக்கு வந்தால் மாடு கண்ணுக்கெல்லாம் நல்லா இருக்குது. கோயில் கண்ணுந்தாயி நல்லா இருக்குங்க. கிணறு வெட்டுறதுக்கு, திருக்கல்யாணத்துக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, கண்ணுக்குட்டி எல்லாம் நல்லா இருக்குது. இந்த கோயில் வந்து தீபம் போட்டால் அளவுக்கு திருநூறாக போது கரு மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். இந்த கரு மருந்தாக பயன்பட்டால் வீட்டில் எந்த பில்லி சுனி காற்று கருப்பு எது இருந்தாலும் தீங்கி போகணும்னு சொல்லி ஐதீகம் இருக்கிறது. இது 2000 வருஷத்துக்கு முன்னே நடந்தது, இது இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த கண்ணுந்தாய் ஓடுங்கிறது இந்த 50 நாய்க்கு இருக்கிறது. இந்த 50 நாய்க்கள் வச்சு சாமி கும்பிட்டா அந்த கண்ணுந்தாய்களுக்கு மாடுகளுக்கு எந்த நோயும் வராதுன்னு சொல்லி 50 நாய்களுக்கு செய்கிறா மாடு கறப்பாங்க. இந்த கண்ணுந்தாய்ங்கிறது உருவா பொம்மைங்கிறதுங்க. அது மாட்டுக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, கண்ணு மாடு செனை பிடிக்கலான்னு சரி, மாடு செனை பிடிக்கல, மாடு மடி வைக்க காய்ச்சல், அதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த கோயிலேருந்து திருநூறு கொண்டு போய் போட்டாங்கன்னா ஒரு வாரம் வாங்கி வச்சாலே அந்த அப்போவே 24 மணி நேரத்தில் ஒரு 2 மணி நேரத்தில் 4 மணி நேரத்தில் மாடு நல்லா இருக்குது. மடி வைக்கும் நல்லா இருங்க. மாடு செனை பிடிச்சிக்கு மக்களுக்கு வந்தவங்களுக்கு போனவங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் எல்லாம் நல்ல முறைக்கு வாழ்ந்துக்கிறாங்க.
Kaliapuram த்தில் மாட்டை கவுண்டர் கோயில் இருக்குது. அங்கே நாங்கள் வருஷம் வருஷம் வந்து சாமி கும்பிட்டு போவோங்க. வார வாரம், மாதம் வருஷம். நான் இங்கே ஒரு 30 வருஷமாக இங்கே வந்துட்டு போயிட்டு இருந்தேன்.
மாடு எனக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு ஒரு உருவார பொம்மையெல்லாம் வாங்கி வச்சுட்டு போவாங்க. வச்சுட்டு போனால் வேண்டிட்டு போனோம்னா உடனே மாடு கன்று நல்லா ரெடி ஆயிரும். எங்கள் விவசாயம் நல்லா இருக்கும். அதுக்கோசரம் நாங்கள் இந்த கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு போவோம். மாடுகளுக்கு காய்ச்சல், இந்த உடம்பு சரியில்லை, கை கால் இது அப்படிங்கும்போது நம்ம வந்து உருவார பொம்மையை வாங்கி நம்ம வேணுங்கிறத நினச்சி இங்கே வேண்டி வச்சுட்டு போனால் மாடு கன்று சீக்கிரம் நல்லா குணமாயிரும். மாடு கன்று நல்லா சந்தோஷமாக நல்லா இருக்கும். சேவலை கோழி என்ன வேணுமோ நம்ம மனசுக்கு பிடிச்சது என்ன வேணுமோ அதெல்லாம் வேண்டி இங்கே வாங்கி வச்சுட்டு போகலாங்க. எல்லாமே நல்லா தான் நடக்கும்.
நாங்கள் இந்த 30 வருஷம் 40 வருஷம் வந்துகிட்டே இருக்கிறோம். மாடு கன்று நல்லா இல்லைன்னா வருவோம். மாடு கன்று நல்லா ஆகணுங்கிறதுக்காக வருவோம். கோழி குஞ்சு இதில் வேண்டி வருவோம், அது நல்லா போகும். நாங்கள் ஒரு 10-40 வருஷமாக வச்சிட்ருக்குறோம். உடம்புக்கு சரியில்லைன்னா வருவோம். மாடு கன்றுக்கு சரியில்லைன்னா வருவோம். மடி ஏதாச்சும் பால் இதாச்சுன்னா வந்து போய் தீர்த்தம் போடுவோம். அப்புறம் இதை கும்பிட்டுட்டு அப்புறம் பண்டுக்காரையும் கோயில் அதையும் கும்பிட்டுட்டு போய் போட்டோம்னா ரெடி ஆயிரும்.
இந்த பொங்கலுங்கிறது மாட்டுக்கு திறந்த தமிழ்நாட்டிலேயே தமிழ் வந்து மாட்டு பொங்கல் தான் அதிகம். மாட்டு பொங்கலுங்க திருவிழாங்கிறது 3 நாள் திருவிழாங்க. பெரிய நோம்பி, பூ நோம்பி, அப்போது பட்டி பொங்கல் 3 நாளைக்கு வருகிறாங்க. 3 நாளைக்கு இந்த கோயிலுக்கு வந்து மண்ணை முதிச்சாலே அந்த கோயிலில் நல்லா நிர்வாகம் நடக்கும். இங்கேருந்து தீர்த்தம் கொண்டு போய் தான் இந்த பக்கம் பக்கம் இதை 10-15 கிலோமீட்டர் சுற்றி அளவுக்கு இந்த தீர்த்தம் கொண்டு போய் மக்கள் பட்டி வச்சு மாட்டுக்காரப்பன் பட்டின்னு சொல்லி ஒரு பொங்கல் வைப்பாங்க. திருமணம், இந்த போர் போடுறதுங்க, கிணறு வெட்டுறது, மற்ற நல்லது கெட்டது, கல்யாண விஷயத்துக்கு பொண்ணு பார்க்குறது, இதுக்கெல்லாம் இந்த கோயில் வந்து பண்ணாங்கன்னா எல்லாம் நல்லதே நடக்கும்.